காலபுருஷ சக்கரத்துல 11வது ராசியாக வலம் வரக்கூடிய கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நமக்கு அதிபதி சனீஸ்வர பகவான் தான். நம்ம வாயில தான் சனியான்னு தெரியல. நமக்கு நடக்கிறது எல்லாமே ஏழரையாவே சுத்திக்கிட்டு இருக்கு. அம்மா திரும்பவும் சொல்லாதம்மா, இப்போ நான் பேசின எனக்கே பயமா இருக்கு. நான் பேசுறது எனக்கே வந்து தப்பா திரும்பிடுது. ஏன்னா அந்த அளவுக்கு சூழ்ச்சிகள் என்ன சூழ்ந்துகிட்டு இருக்கு. உண்மையா பேசுறேன், உண்மையா தான் இருக்கேன். ஆனா எனக்கே வந்துட்டு எல்லாரும் சூனிய வச்ச மாதிரி பண்ற தப்ப ஃபுல்லா அவங்க பண்ணிட்டு எனக்கே திருப்பி விட்டுடுறாங்க. என் வாழ்க்கை வந்து ரொம்ப இருண்டு போன மாதிரி இருக்கு. பயணங்கள் எல்லாமே பாதாளத்தை நோக்கி போற மாதிரி இருக்கு. ஆனா கும்பத்துடைய இந்த நிலைக்கு முன்னாடி இவனுடைய உண்மையான கேரக்டர் என்ன தெரியுமா? எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதை வந்து அலசி ஆராய்ந்து நியாயமா ஒரு விஷயத்தை அணுகி அந்த இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய அறிவாற்றல் படைத்தவங்க. அதே போல ஊரே ஒண்ணு கூடி ஒரு பக்கம் தப்புன்னு, அதாவது தப்பான விஷயத்த கரெக்டுன்னு நின்னா கூட சரி, என்னப்பா ஊரே சேர்ந்து நிக்கிறாங்க, சரி தப்புங்கிறது எல்லாரும் சரின்னு சொல்றப்ப நம்மளும் அதை சொல்லிட்டு போவோம்னுலாம் நினைக்கவே மாட்டாங்க. ஊரில் இந்த உலகமே தப்ப வந்து சரின்னு சொன்னாலும் தப்புனா தப்பு தான் நிக்கக்கூடியவங்க. அதான் திருவிளையாடல் படத்துல நக்கீரர் சொல்லுவாங்களா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கும்பராசிகளும் குத்தம்னா அது குத்தம் தான், என்ன பண்ணாலும் சரி உங்க மனசாட்சிக்கு இடம் கொடுக்காது. அதே மாதிரி எத்தனை தோல்விகள் வந்தாலும் சரி, வெற்றிங்கிற ஒரு இலக்கை மட்டும் உயிரா வச்சுக்கிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க, முன்னேற்றம் அடையும் குணம் படைத்தவங்க. அதே மாதிரி எல்லார்கிட்டயுமே வெளிப்படையா பழகக்கூடியவங்க, பொது உடைமை சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. இவங்க மத்தவங்களுடைய மனசு நோகாம பேசி பழகும் குணம் படைத்தவங்க. ஒரு ரொம்ப தப்பான குணம் படைத்தவங்களை கொண்டு போய் இந்த கும்பராசிகள்கிட்ட சேர்த்து விட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கும்பராசி அவங்க வந்து வேற மாதிரி மாத்தி வச்சிரும். அன்னம் பறவை என்னங்க பண்ணும், பாலையும் நீரையும் தனித்தனியா பிரிக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீய பழக்க வழக்கங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்களை வந்து முழு மனுஷனாக மாத்துறதுக்கு கும்பம் வந்து படாத பாடு வைப்பாங்க. எல்லாருக்கும் நல்லதை பண்ண நினைக்கிறதுனால தான் கும்பத்துக்கிட்ட எல்லாரும் கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ரைமிங்கா பேசுறியா நீ, எங்களெல்லாம் கிண்டல் பண்றியா நீ, என்னுடைய நிறைய நினைச்சு நீ வந்து அவ்வளோ ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க இப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. நான் வந்து மறுக்கல, ஆனா உங்களை வந்து நான் கிண்டல் பண்ணி பேசல. உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை நான் கொஞ்சம் வெளிப்படையா பேசுறேன், இவ்வளவுதான். உங்களை மாதிரி பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையை உரைக்க சொல்வீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய உன்னத தன்மையை நான் இப்போ உரைக்க பேசிக்கிட்டு இருக்கேன். தவறாக இருந்தா மன்னிச்சுக்கோங்க. சரிங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட கும்ப ராசிக்கு 500 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால நவபஞ்ச ராஜயோகம் கும்பத்திற்கு உங்களோட கை சேர்க்கும் ஒரு நபரால வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறப்போகுது. மா 500 வருஷத்துக்கு அப்புறம் எவன்மா என்னை தேடி வரப்போறான், சும்மா ஏதோ ஒண்ணு போட்டு வச்சிருக்காத. அந்த நவபஞ்ச ராஜயோகம்ங்கிறது மட்டும்தான் 500 வருஷத்துக்கு அப்புறம் உருவாகி இருக்கு. ஸோ இந்த யோகத்தினால ஒரு நபர் உங்களை தேடி வரப்போறாங்கன்னு சொல்றேன், தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு நபர் யாரு ஃபர்ஸ்ட் அதை சொல்லு, அதுக்கப்புறம் இந்த யோகத்தை பத்தி நீ சொல்லிக்குவ.
ராகு கூட கை கோர்க்கும் குரு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க கூட கை கோர்க்க போறாங்க. புரியுதுங்களா? இப்ப தெளிவாயிருச்சா? இப்ப வந்து நான் தெளிவான விளக்கத்தை சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து நீங்க நல்லபடியா புரிஞ்சுப்பீங்க. 500 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு யோகம் உருவாகுதுன்னா அது எல்லாருக்குமே நல்லதுதான் பண்ணும். நவ பஞ்ச ராஜயோகம். நவ அப்படின்னா 9. 9 நவகிரகங்களால நமக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கு, பாதிப்புகள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, தடைகள் இருக்கு, தாமதம் என்ன வேணா இருந்துட்டு போட்டுங்க. மழையளவு பிரச்சனையை கூட மாசு மறு இல்லாம ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு நவபஞ்ச யோகம் ரொம்ப வலிமை வாய்ந்தது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இந்த யோகங்கிறதே ராகு மற்றும் குருவுடைய அமைப்பினால உருவாகுது, சேர்க்கையினால உருவாகல, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்க போகுது. அதாவது வேத ஜோதிடப்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்துவாங்க. இதனால சுபயோகம் உருவாகும், ராஜயோகம் உருவாகும். இது மனுஷனுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில நிழல் கிரகமான ராகு பகவான் முதல்ல 2025 மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. பொதுவா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. நவகிரகங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும். இதுல ராகு பகவானை பொறுத்து தான் இப்ப வந்து உங்களுக்கு பலன்களே இருக்கு. அவர் மாறினாரா? அவர் மாறின உடனே, அதாவது கும்பராசிக்கு ராகு நுழைஞ்ச பின்னாடி நீ போயிட்டியா, நானும் இடம் மாறி உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு குரு என்ன பண்றாரு, புதனுடைய வீடான மிதுன ராசிக்குள்ள நுழையிறாரு. அப்ப கும்பராசிங்கிறது யாருடைய வீடு? சனீஸ்வர பகவானுடைய வீடு. ராகு சனீஸ்வர பகவானுடைய வீட்டுக்குள்ள நுழைய, குரு பகவான் புதன் பகவானுடைய வீட்டுக்குள்ள நுழைய, இந்த ராகுவும் குருவும் இவருடைய நிலைகளால இந்த நவபஞ்ச ராஜயோகம் உருவாகி பலன் தரப்போகுது. இதனால உடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம்ங்கிறத பிரகாசிக்க போகுது. அதாவது கும்ப ராசியில இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, ஏழைகள் டு பணக்காரர்கள் இருந்து 6 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் என்ன செய்தாலும் சரி, நல்ல வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். இந்த நவபஞ்ச ராஜயோகம் முதல்ல வந்துட்டு இந்த கலியுகத்துல பணம் தான் பல பிரச்சனைக்கு காரணமாவும் இருக்கு, தீர்வாகவும் இருக்கு. அதை தீர்க்கூடிய வகையில திடீர் நிதி ஆதாயங்களை அளிக்க போகுது. புதிய வருமான ஆதாரங்களை நீங்க உருவாக்க போறீங்க. வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு, தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, லாபம். அதே மாதிரி கும்ப ராசியை சேர்ந்தவங்களுடைய குடும்பத்தார்கிட்டே உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது. வீட்டினுடைய சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகுது. நிதிநிலை சிறப்பா இருக்க போகுது. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நிலை. வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும்னு சொன்ன, ஆனா திடீர் லாபம் கிடைக்கும், நீங்களே எதிர்பார்க்காத வகையில. அது மாதிரி அரசு தொடர்பான காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு நான் முயற்சி பண்றேன், முயற்சி பண்ணுங்க, இந்த வருஷத்துல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில தான் இருக்கேன், உயர்வு கிடைக்குமா? தாராளமா கிடைக்கும். மேல் அதிகாரிங்களவே ஓரம் போக அப்படின்னு சொல்ற மாதிரி கும்பராசிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும், கௌரவம் கூடும். ராஜயோகத்தினால வாழ்க்கையில தூங்கி கொண்டிருந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறத பிரகாசிக்க போகுது. இது மட்டும் இல்லைங்க, ராகு குருவும் சேர்ந்துகிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ராகுனால எனக்கு நல்லது நடக்குதுனாக்கா கொஞ்சம் சந்தேகமா இருக்கேமான்னு கேட்கறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ராகு பகவான் தனியா குணாதிசயம் கிடையாது. யார் கூட சேர்றாங்களோ, யாருடைய இடத்துல இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவங்க. சோ குரு என்ன பண்றாரு, முழு சுபகிரகம், அவர் கூட ராகு வந்து சேர்றதால குரு பகவான் அள்ளி கொடுக்க நினைச்சா இவர் என்ன பண்ணுவாருன்னா கொட்டி கொடுப்பார்.
குரு ஒரு 10,000 கொடுக்க உங்களுக்கு முடிவு பண்ணி ஒரு யோகத்தை உருவாக்குறாருன்னா, இவர் அது கூட ஒரு ஜீரோவை சேர்த்தி பல மடங்கு லாபத்தை கொடுப்பாரு, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. இந்த லாட்டரியில பணம் உள்றது, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரிசு உள்றது, இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் கும்பராசிக்கு வேலை செய்ய போகுது. அதே மாதிரி இந்த நிலையில நீங்க வந்து ரொம்ப பிரபலமாகுவீங்க. மதிப்பு மரியாதை சமுதாயத்துல கூடும். உங்களுடைய பணம் எங்கேயாவது வெளியில மாட்டிருந்தா கூட சிக்கிய பணம் திரும்ப கைக்கு வரும். வெளிநாட்டு பயணங்கள் போவீங்க, தொழிலுக்காக, இல்ல வந்து படிப்புக்காக, இல்ல வந்து சும்மா ஜாலியா போயிட்டு வரலான்ற மாதிரி வெளிநாட்டு யோகம் இருக்கு. அதே மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா செழிப்பா மாறப்போகுது. வேலையில இருக்கீங்களா, தொழில் பண்றீங்களா, வணிகம் செய்றீங்களா, பங்கு வர்த்தகமா, எதுவாக இருந்தாலும் சரி உயர்வு. வேலையே இல்லம்மா நான்லாம் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி நான் வந்து பங்கு சந்தை வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஆன்லைன்ல பணம் போட்டு பணம் எடுக்கிறது தான் வேலை, இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு பழைய முதலீடுல இருந்து கூட இப்போ வந்து லாபம் கிடைக்கும். வேலை தொடர்பா குறுகிய தூர பயணமோ இல்ல நீண்ட தூர பயணமோ போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு பண ஆதாயங்களை கொடுக்கும். சும்மா போறதுக்கெல்லாம் பணம் வருமா? உங்களுக்கு வரும். புரியுதுங்களா? நாயா பேயா அலைஞ்சா கூட 10 பைசா என் கையில இல்ல, நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு, நடக்குமா ஃபர்ஸ்ட், நடக்காட்டி உன்னை பேசிக்கிறேன், இப்படிலாம் ஒரு சிலர் சொல்லுவீங்க. கண்டிப்பா நடக்குங்க. என்ன ஒண்ணு, சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால நீங்க முயற்சி பண்ணணும், திட்டமிடணும், அதை செயல்படுத்தணும். உண்மையா உழைச்சிட்டீங்க, உண்மையா நம்பிக்கை வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய சனீஸ்வர பகவான் உங்களை ஜெயிக்க வைக்காம விட மாட்டார். இதோட இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும், உங்களுக்குள்ள 1000 ரகசியங்கள் ஒளிஞ்சிருந்தாலும் அது யாருமே கண்டுபிடிக்காத மாதிரிதான் நீங்க இருப்பீங்க. ஆனா யாருதான் எத்தனை ஆயிரம் பிரச்சனையை ரகசியங்களை ஒளிச்சு வச்சிருந்தாலும் ஒரு சொடக்கு போட நேரத்துல கண்டுபிடிச்சிருவீங்க. உங்ககிட்ட யாராலையும் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் படைத்தவங்க, தன்னகத்தே தன்னை அடக்கும் ஆளுமை படைத்தவங்க தான் இந்த கும்பராசி. இவங்களுக்கு இந்த குரு ராகு இனிமேலுக்கு உங்களுக்கு தீய பலன்கள் ஒண்ணு இருந்துச்சுன்னா அது வந்து சந்தோஷத்துல நீங்க அழுகிறதா மட்டும்தான் இருக்கும். சந்தோஷத்துல நீங்களா போய் எங்கன்னா விழுகிறதா தான் இருக்கும். மத்தபடி எல்லாமே மாறுது. சேமிப்பு உயரும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே மறைய போகுது. முன்னெல்லாம் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு அழுகிறது, சண்டை போடுறது, கத்துறது, இப்படி இருந்த நீங்க இப்ப வந்து அறிவுபூர்வமா முடிவெடுக்க போறீங்க. அறிவுபூர்வமா சிந்திச்சு செயல்பட போறீங்க. அதே மாதிரி முன்னாடி எல்லாம் குடும்பத்துல இருக்கவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு மருத்துவ செலவு செஞ்சுட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இப்ப சரியாகுது. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் கும்பராசி இந்த நேரத்துல செய்யக்கூடாதுன்னு என்ன சொல்றேன்னா, நீண்ட தூர பயணம், அதுலயும் குறிப்பா இரவு நேர பயணங்களை தவிர்த்திடணும். ஏன்னா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயப்படாதீங்க, ஒண்ணும் நடக்காது. ஆனா முன்கூட்டியே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது இல்லையா? அதாவது பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுன்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி ரொம்ப கஷ்டம் பார்த்துட்டோம், திரும்பவும் அந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னா எச்சரிக்கை அவசியம் இல்லையா? கப்பு முக்கியம் பிகிலுங்கிற மாதிரி எச்சரிக்கை அவசியம் கும்பராசிக்காரங்களே.
அதே மாதிரி நீர், நெருப்பு, மின்சாரம் இதில் வந்து ரொம்ப கவனமா கையாளணும். வீண் சந்தேகம் இருக்கக்கூடாது. அது வந்து கணவன் மனைவியா இருக்கட்டும், குடும்பத்தார்கிட்டயா இருக்கட்டும், சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. இது எல்லாத்துக்கும் மேல வேற மொழி பேசுறவங்க, வேற மதத்தை சேர்ந்தவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு நேரம் காலம் கனிவா இருக்கு. அட போமாங்கிட்டு தெரிஞ்சவனே செய்ய மாட்டான் உதவி, சொந்த பந்தங்கள் செய்ய மாட்டேங்கிறான், கூட பிறந்தவன் செய்ய மாட்டான், பெத்தவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க, கட்டிக்கிட்டவங்களே என்னை நம்புறது இல்ல. நீ சொல்றதெல்லாம் நடக்குமா அப்படின்னா நடக்கும். இத்தனை நாளா சொன்னீங்க இல்லையா, இவங்கெல்லாம் செய்யல, ஆனா வேற மொழி பேசுறவங்க, வேற மதத்தை சேர்ந்தவங்க, வேற ஆட்கள் கூட உங்களுக்கு இப்போ உதவி செய்வாங்க. நேரம் காலம் சாதகமா இருக்கு. அப்புறம் இவங்களாம் என்ன, இவங்களாம் உங்ககிட்ட தான் உதவி கேட்டு வந்து நிப்பாங்க. நீ சொன்னீங்க இல்லையா யாரும் உதவி செய்யலன்னு, அவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது. நீங்க ஏன் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்? அதே மாதிரி பிள்ளைகள்லாம் உங்ககிட்ட அன்பா நடந்துப்பாங்க. அவருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. உயர்கல்வி, உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகள் உங்களை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது உணவு விஷயங்கள்ல கட்டுப்பாடு தேவை. நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. சொத்து வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல உஷாரா இருக்கணும். அது சம்மந்தப்பட்ட பேப்பர்ஸை நீங்களே கரெக்டா படிச்சிருக்கணும். இல்ல பையன் பார்த்துட்டான், அவங்க பார்த்துட்டாங்க, இவங்க பார்த்துட்டாங்க, எங்க வக்கீல் பார்த்துட்டாங்க, அதெல்லாம் வேணாம். நீங்க பார்த்தீங்களா, படிச்சீங்களா? இதுதான் எந்த வேலையா இருந்தாலும் சரி கும்பராசி நேரடியா ஈடுபடணும். அதே மாதிரி விஐபி கூடிய சந்திப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சி தாங்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நீதிமன்றத்துக்கு போகாமலேயே லாபமோ நஷ்டமோ பேசி தீர்க்க பாருங்க. நீங்க பேசுனா அந்த வேலை முடியும். எல்லாத்துக்கும் மேல சுப செலவுகள் அதிகமாகும். ஆன்மீக காரியங்களுக்காக அதிகமா செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு சந்தோஷம்தான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் யோகா பண்றது, தியானம் பண்றது, இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்துங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து மனசை வந்து வலிமைப்படுத்தும். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லாம யாரையும் விமர்சனம் பண்ணிடாதீங்க. அது நமக்கே பேக் ஃபயர் ஆயிடும். நமக்கு நாமளே நெருப்பு வச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பேச்சுல நிதானம் வேணும். அதனுடைய அண்டை அயலார்கிட்ட, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அரவணைச்சு நடந்துக்குவாங்க. மற்றபடி இந்த குரு மற்றும் ராகுவினுடைய பயணங்கள்னால சாதகமான அமைப்பு இருக்கு. இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தைரியமா சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. வேலை மாறுவீங்க. அதே மாதிரி நேருக்கு நேரா மோதலுக்கு பதிலடி கொடுத்துடலாம். ஆனா இந்த நேரம் காலம் உங்களுக்கு மறைமுக எதிரிகளை கூட அடையாளப்படுத்தும். அந்த மறைமுக எதிரிக்கு தகுந்த பதிலடி கொடுப்பீங்க. இதே சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா தொழிலை விரிவுபடுத்த லாபம் பல மடங்கு உயரும். அதே போல உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய வேலையாட்களை மாத்திருவீங்க. தொழில் ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கோங்க. இல்ல தெரிஞ்சவங்க தான், நண்பர்கள் தான், ஃப்ரெண்ட்ஸ் தான், அப்பா தான், அம்மா தான், அந்த மாதிரி யார்ட்டையாவது உங்களை தாண்டி உங்களுடைய தொழில் ரகசியம் வெளியே போச்சுன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பை கொண்டு வந்துடும். அதை பார்த்துக்கோங்க. கும்பராசிக்காரங்களை தொழில் ரகசியம் மட்டும் இல்லை, உங்களுடைய பர்சனல் விஷயத்தையுமே ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும். உங்ககிட்ட வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைச்சா புதிய அணுகுமுறையை கையாளுங்க. நீங்க ஒண்ணு செய்றீங்கன்னு உங்க எதிரிக்கு தெரிஞ்சுன்னா ரூட்டை மாத்து அப்படிங்கிற மாதிரி இன்னும் அதிகமான வியாபார யுக்திகளை கையாளுங்க. குறிப்பா கெமிக்கல், பர்னிச்சர் இந்த மாதிரியான தொழில் செய்றவங்களுக்கு ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில பங்குதாரர்கள் கொஞ்சம் முரண்ட பிடிச்சு பேசுவாங்க. நீங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுங்க, சரியாயிடுவாங்க. பட் வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்கும், லாபத்துக்கு குறைவு இருக்காது. என்ன கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வியாபாரங்கிறது ஒரு மாதிரி டென்ஷனை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்து உத்தியோகம், வேலை சுமை இருக்கும். உங்களுக்கு எதிராக சில வந்து குற்றச்சாட்டுகளை வச்சிருப்பாங்க. மேலதிகாரிகிட்ட மனஸ்தாபம் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகுது. மேலதிகாரிகள்லாம் உங்ககிட்ட பணிவா நடந்துப்பாங்க, உங்ககிட்ட உதவி கேட்டு நிற்பாங்க. உங்க மேல வீண் பழி சுமத்துறாங்க இல்லையா, அந்த வீண் பழிக்கான பாவத்தை அவங்களே உணர்ந்துப்பாங்க. உங்க மேல வச்சு அவங்க குற்றச்சாட்டை அவங்களே இல்லைன்னு வெளிப்படுத்திடுவாங்க. எப்பேற்பட்ட சவால்களையுமே சமாளிக்க போறீங்க. அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலை உருவாக்குது. கன்னித்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வேற ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். கலைஞர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பொருளாதார நிலையில நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். அம்மா கொஞ்சம் நீ வந்து தடுமாற்றமா தான் சொல்ற, முழுசா எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க, எச்சரிக்கையா செயல்படுங்க. முன்கூட்டியே திட்டம் போட்டுக்கோன்னு மட்டும் தான் சொன்னேன். எதுவும் உங்களுக்கு பாதிக்கும்னு நான் சொல்ல, இருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாகும். புதுசா எந்த ஒரு பாதிப்பும் உருவாகாது. சொல்லப்போனா குதூகலமான காலகட்டங்க இந்த நேரம். தங்க நகைகளை வாங்கி குவிக்கூடிய நேரம். தொட்டதெல்லாமே தொடங்கும். மா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு பேசு. நகையெல்லாம் அடகுல இருக்கு, அடகுல இருக்கிற நகையை மீக்குவீங்க, புதுசா நகையை வாங்குவீங்க, அடகுல இருக்கிற பழைய நகையெல்லாம் மீட்டு மாத்திட்டு புது டிசைன்ல எடுக்க போறீங்க. இப்படிதான் கேட்கவே நல்லா இருக்குல்ல? கண்டிப்பா நடக்கும். அருமையான காலகட்டம்னு சொல்றியே, எதை வச்சு சொல்றேன்? இரண்டாம் இடத்துல இந்த ராகு ஒன்றாம் இடத்துக்கும், ஏழாம் இடத்துல இந்த கேது ஐந்தாம் இடத்துக்கும். இதனால அமோகமான பலன்களை பெற போறீங்க. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையா குரு விசேஷமான பார்வையால உங்களுக்கு பார்க்கறதுனால அனைத்து பாதிப்புகள் இருந்தும் விடுதலை அடைய போறீங்க. இனி உங்களை யாராலுமே அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது. அப்பேற்பட்ட ஒரு காலகட்டம். குறிப்பா மே 18 சொன்ன இல்லையா, ஆனா மே 15ஆம் தேதியிலிருந்து அற்புதமான பலன்களை பெற போறீங்க. துணை அல்லது துணைவியாருடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல கேது வருவதால நீங்க நல்லது சொல்றத மத்தவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசிக்கோங்க. பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை பயக்கும். சின்ன பிரச்சனை தான் சரி, அதை பேசி தீர்க்க பாருங்க. இதோட புதன் பகவான மூன்றாம் இடத்துல அமர்வதுங்கிறது மிக சிறப்பான யோகங்களை கொடுக்க போகுது. சூரியனுடன் சேர்ந்து புதனுடைய இயக்கம்ங்கிறது மிக யோகமான காலகட்டம். 7 5 3 எல்லாமே தெய்வ கடாட்சம் தரக்கூடிய அமைப்பு. குருடைய பார்வையும் பாத சனியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமா தான் இருக்க போகுது. பெயர் புகழ் உண்டாகும். திரும்ப சொல்றேங்க, சமுதாயத்துல பணம், பெயர், புகழோட, மரியாதையோட, அந்தஸ்தோட வளம் வர போறீங்க.
ஏழை எளியவங்களுக்கு கூட மருத்துவ உதவிங்கிறது அமோகமான பலன்களை கொடுக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிக்க போறீங்க. நம்பிக்கை தரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே போல இந்த நேரம் காலத்தை பொறுத்து சொல்லணும்னா, புதுசா யாராவது உங்ககிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்கிறாங்கனாக்கா அந்த பழக்க வழக்கங்கள்ல எச்சரிக்கை அவசியம். யார் என்னன்னு தெரியாது, திடீர்னு பாக்குறோம், நல்லா பேசுறாங்க பழகுறான்னு சொல்லிட்டு நம்முடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அது நமக்கு பின்னாடி ஆபத்தை ஏற்படுத்தும். பார்த்து உஷாரா இருந்துக்கும். ஏன்னா பழகுனவங்களே உதவி செய்யறதுல, பழகுனவங்களே நமக்கு நல்லது நினைக்கிறது இல்ல. இவங்களும் நமக்கு ஏமாத்துறங்க, கண்டிப்பா நல்லது செய்ய மாட்டாங்க, நல்லது நினைக்க மாட்டாங்க. உஷாரா இருந்துக்கும். அதே மாதிரி இந்த நேரம் காலம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும், வரக்கூடிய அதிர்ஷ்டம்ங்கிறது நிலைச்சு நிக்கணும்னா குலதெய்வ வழிபாடு, குறிப்பா சங்கரன் கோயில் கோமதி அம்மனை வழிபாடு செய்ய நல்ல பலன்களை அந்த அம்மன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. அதே போல அந்த அம்மனுடைய படத்தை வந்து செல்போன் வால்பேப்பர்ல வச்சுட்டு அடிக்கடி பார்த்துட்டு வாங்க, நன்மை உண்டாகும். இதை தாண்டி இன்னும் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் சொன்னா, தினமும் பகவத்கீதையை படிச்சுட்டு வாங்க. படிச்சா மட்டும் போதாதுங்க, அதுல இருக்கக்கூடிய பலன்களை வந்துட்டு வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்க. அதே போல ஸ்ரீகிருஷ்ணரை அனுதினமும் வணங்கிட்டு வரணும். எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும், மன மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டுல தினமுமே ஒரு மண் அகல் விளக்கை எடுத்து அதுல வந்து இழுப்ப எண்ணெய் விட்டு தீபம் ஏத்திட்டு வந்தீங்கன்னா அந்த தீப ஒளி எந்த அளவுக்கு நம்ம வீட்டுல வந்து பிரகாசிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலுமே இருண்டு போன வாழ்க்கைன்னு முன்னாடி சொன்ன இல்லையா, வெளிச்சம் உண்டாகும். அந்த ஒளிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை விரட்டுற மாதிரியே வீட்டுல ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் இருந்தாலும் சரிங்க, அது வந்து விலகி போகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 4, 6, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்பிறைன்னு பார்த்தோம்னாக்கா திங்கள், புதன், வெள்ளி. தேய்பிறை நாட்கள்னாக்கா திங்கள், வியாழன், வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். இந்த நாள்ல எந்த ஒரு வேலையை நீங்க செய்தாலும் சரி, கும்பத்திற்கு அது அதிர்ஷ்டமா தான் முடியும். அதே போல இந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் உண்டாகும், சுபிக்ஷம் நிலைக்கும். திருவாலங்காடு காளியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தோட ஒரு முறை போயிட்டு அந்த தாயாருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குடும்பத்துல இப்போ வந்து ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருந்தாலும் சரி, குடும்பத்துடைய ஒற்றுமை பலப்படும். குடும்பத்துல தடைப்பட்ட சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். காளி அம்மன் துணை வருவாங்க. அதே போல இந்த நேரம் காலத்தை பயன்படுத்தி முடிஞ்சுன்னா குடும்பத்தோட காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி எங்கேயாச்சும் கோயில் கட்டுறதுக்கு நிதி உதவி செய்ய முடிஞ்சா செய்யுங்க. நம்முடைய பரம்பரையில ஏதாவது பாவங்கள் இருந்தா கூட சரி, அது எல்லாமே விலகும். கோயில் திருப்பணிக்கு உதவுறீங்கனாக்கா கோடான கோடி புண்ணியம் உங்களுடைய தலைமுறைக்கே வந்து சேரும். அதே போல சுவாமியுடைய கோயிலுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உயர்வான நேரமா இருக்க போகுது. கொடுக்க மட்டும் மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள்ங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.